ranipet மாவட்டம் அரக்கோணம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிதாக துவக்கப்பட்டுள்ள 4.0 தொழில் மையத்தில் நவீன இயந்திரங்களை கொண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் செயல்முறை பயிற்சிகளையும் மற்றும் தொழிற்பயிற்சி நிலைய பணிமனையில் எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், மெக்கானிக்கல் உள்ளிட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெறுவதையும் பார்வையிட்டு மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் அவர்கள் ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் பேசிய பொழுது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவ மாணவியர்கள் நவீன காலத்திற்கு ஏற்ப செயல்முறையுடன் கூடிய பயிற்சிகளை பெற்று முன்னணி நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் 2877 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழகத்தில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் 4.0 தொழில் மையங்களை துவக்கியுள்ளார். இந்த மையங்களில் இக்காலத்திற்கேற்ற வகையில் நவீன இயந்திரங்கள், ரொபாட்டிக் இயந்திரங்களை கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் வழங்கப்படுகிறது. இங்கு பயிலும் மாணவ மாணவியர்களாகிய நீங்கள் இந்த ஆக்கப்பூர்வமான பயிற்சி வகுப்புகளை நன்கு பயன்படுத்தி தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் திறமைகளை வளர்த்து கொண்டு படிக்க வேண்டும். இங்கு நல்ல முறையில் பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல 100% உங்கள் அனைவருக்கும் தலைசிறந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், மாணவ மாணவியர்கள் இதுபோன்ற பயிற்சிகளை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு அறிவுறுத்தினார்.
நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு தான் இது போன்ற புதிய ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுக்கெல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய பணிகளை இந்த மாதிரி ரொபோட்டிக்ஸ் மூலமாக நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் பயிற்சி பெற்றால் வேலைவாய்ப்பை உருவாக்க முடியும்னு சொல்லி நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2877 கோடி ரூபாய், எவ்வளோ? 2877 கோடி, 2877 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இது போன்று ஐடிலாம் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை கொண்டாந்து புகுத்தி நான் அமைச்சராக வந்த பிறகு முதலமைச்சர்லாம் போய் சொல்லி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு முதல்ல வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை வேணும், முயற்சி வேணும், விடாமுயற்சி வேணும். அதனால் நான் அதெல்லாம் கேட்டேன், இந்த ரொபோட்டிக்ஸ் மூலமாக இந்த நவீன தொழில்நுட்பங்களை கற்றுக்கிறதுனால மாணவர்களுக்கு என்ன பயன்னு கேட்டேன். அதை அவர் சொன்னார், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
நீங்கள் ஒரு ஆண்டு காலம் படித்து முடிச்சிட்ட பிறகு நீங்கள் எங்கே போனாலும் வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு படிக்கணும்.
தொழிற்பயிற்சி நிலைய முதல்வரிடம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் உள்ள பாடப்பிரிவுகள் மற்றும் அந்தந்த பிரிவுகளில் பயின்று வரும் மாணவியர்களின் எண்ணிக்கை குறித்தும், அதிகம் மாணவர்கள் படிக்க விரும்பும் பாடப்பிரிவு மற்றும் குறைவான மாணவ எண்ணிக்கை உள்ள பாடப்பிரிவு குறித்த விவரங்களை கேட்டறிந்து, மாணவர்கள் படிக்க விரும்பும் பாடப்பிரிவில் எதிர்வரும் ஆண்டுகளில் மாணவ மாணவியர் சேர்க்கை எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் அவர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திறன் மேம்பாட்டுத்துறை கூடுதல் இயக்குநர் ரவிச்சந்திரன், உதவி இயக்குநர் பாபு, தொழில் மேலாண்மை குழு தலைவர் ஹரிதாஸ், ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், அரக்கோணம் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வம், அரக்கோணம் திமுக நகர செயலாளர் ஜோதி, வருவாய் கோட்டாட்சியர் ஃபாத்திமா, வட்டாட்சியர் சண்முக சுந்தரம், தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் சித்ரா மற்றும் பலர் உடனிருந்தனர்.